எண்ணிலடங்காத நற்பாக்கியங்கள் இருக்கு. இன்னென்ன நற்பாக்கியம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கடன் அடையக்கூடிய நற்பாக்கியம், உடல் ஆரோக்கியத்திற்கான நற்பாக்கியம், நீண்ட ஆயுளுக்கான நற்பாக்கியம், குழந்தைக்கான நற்பாக்கியம் என்று நற்பாக்கியங்களை ஒரு பட்டியலிட முடியாது. பட்டியலில் அடங்காத அளவிற்கான நற்பாக்கியங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு துவாவாகவே இந்த. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹினுடைய அன்பும் அருளும் உலக முஸ்லீம்கள், உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள், உலகத்தில் வசிக்கக்கூடிய ஜீவராசிகள், பறவைகள், சிற்றுயிர்கள் அனைத்தின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அவனது கருணையும் முழுமையாக நிலவட்டும் என்கின்ற உயரிய துவாவோடு இந்த துவாவின் வகுப்பை நாம் தொடங்குகின்றோம். நேற்றைய முன்தினம் வந்து தஹஜ்ஜத்து தொழுகைக்காக எழுந்தவுடன் ஓதக்கூடிய ஒரு துவா யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஷார்ட் வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த ஷார்ட் வீடியோவில் யாருக்கெல்லாம் வேணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க லைக் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஏறத்தாழ ஒரு நூறு நூற்றம்பதற்கும் மேற்பட்டவர்கள் அதை லைக் பண்ணியிருந்தீங்க. ஒரு ஐம்பது அறுபதற்கும் மேற்பட்டவர்கள் கமெண்டில் அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. இத்தனை மனிதர்கள் தஹஜ்ஜத் தொழுகைக்கு எழுந்திருக்கக்கூடியவர்களாகவும் அந்த துவாவை தெரிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டக்கூடியவர்களாகவும் புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பது மிகுந்த ஒரு வரவேற்க தகுந்த ஒரு காரியமாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காரியமாகவும் இருந்தது. சரி, என்ன துவா? தஹஜ்ஜத்து தொழுகைக்கு எழுந்ததோட ரசூலுல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டுறதுக்கு முன்னாடி ஓதிய ஒரு துவா புகாரியிலையும் முஸ்லீம்லையும் பதிவு செய்யப்படுது. அந்த துவா ரொம்ப அற்புதமான ஒரு துவா. அந்த துவாவினுடைய அர்த்தங்களும் ரொம்ப அற்புதமான அர்த்தங்கள் நிறைந்த ஒரு துவாவாக இருக்கிறது. வழமையாக நம்ம காலையில் கண் விழித்ததோடு ஓதக்கூடிய துவா இருக்கிறது. அந்த துவாவை வழமையாக நம்ம ஓதிடுறோம். என்ன துவா? அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவிற்கே. அல்லதி, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அஹ்யானா, எங்களுக்கு உயிரை கொடுத்தான். எப்போ உயிரை கொடுத்தான்? பஅத அமாத்தனா வ இலைஹி நுஷூர், நாங்கள் உறங்கியதற்கு பின்னால், சிறு மௌத்தை நாங்கள் அடைந்ததற்கு பின்னால் உயிரை கொடுத்த அல்லாவிற்கே எல்லா புகழும். நாங்கள் எப்போதுமே அவன் பக்கமே மீளக்கூடியவர்களாக, போய் சேரக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்று வழமையாக நம்ம ஓதக்கூடிய அந்த துவாவை ஓதியதற்கு பிறகு பிரத்யேகமான ஒரு துவாவை ரசூலுல்லாஹ் ஓதி வந்தாங்க. அந்த துவாவை ஓதி வருபவர்களுக்கு எண்ணிலடங்காத நற்பாக்கியங்கள் இருக்கு.
இன்னென்ன நற்பாக்கியம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கடன் அடையக்கூடிய நற்பாக்கியம், உடல் ஆரோக்கியத்திற்கான நற்பாக்கியம், நீண்ட ஆயுளுக்கான நற்பாக்கியம், குழந்தைக்கான நற்பாக்கியம் என்று நற்பாக்கியங்களை ஒரு பட்டியலிட முடியாது. பட்டியலில் அடங்காத அளவிற்கான நற்பாக்கியங்களை அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு துவாவாகவே இந்த துவா இருக்கிறது. அதனால தான் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் வழமையாக அந்த துவாவை ஓதி வந்தார்கள். அந்த துவாவை நாம அர்த்தத்தை விளங்கி பொருளை அறிந்து இறைவனிடத்தில் நாம் இறைஞ்சு கேட்கும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் அதிகமான பிரதிபலனை அதற்கு அல்லாஹ் கொடுக்குறான். அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக இந்த துவாவை அரபியிலையும் தமிழிலையும் அதனுடைய பொருளையும் நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். முடிஞ்ச அளவிற்கு துவாக்களை நாம் சொல்லும்போது அரபியில் அந்த துவாக்களை நாங்கள் வீடியோ வாயிலாகவும் உங்களுக்கு அதை தருவதற்கு முயற்சி பண்ணுறோம். பொறுமையாகவே சொல்கின்றோம். தமிழும் படிக்க தெரியாது, அரபும் படிக்க தெரியாது என்று இருக்கக்கூடியவர்கள் கேட்டாவது இதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. எந்த படிப்பறிவும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எங்கள் பேர பிள்ளைங்க அல்லது எங்கள் மக என் மக என் பிள்ளைங்க யாராவது எங்களுக்கு இந்த வீடியோ வச்சு கொடுத்தா தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரி நபர்கள் இருந்தீங்கன்னா இதை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு இந்த துவாவை நீங்கள் எப்படியாவது மனனம் செய்து கொள்ளுங்கள். இது தஹஜத்தினுடைய நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்கும். அந்த துவா என்ன? புகாரியில் பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் தஹஜ்ஜத் தொழுகைக்காக எழுந்தால் முதலில் வழமையாக ஓத வேண்டிய அந்த துவாவை ஓதிவிட்டு தஹஜ்ஜத்தை தொழுவதற்கு சிறிது நேரங்களுக்கு முன்பதாக இந்த துவாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். என்ன துவா? நான் முதல்ல இந்த துவாவை நான் கொஞ்சம் சரளமாக ஓதிடுறேன். அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுக்குற ஒரு வழிமுறையில் நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து சொல்லி ஓதி பாருங்கள். அதற்கு பிறகு நான் வார்த்தைக்கு வார்த்தையான அர்த்தங்களையும் உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன். اللهم لك الحمد أنت قيم السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت نور السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت ملك السماوات والأرض ومن فيهن ولك الحمد أنت الحق ولكاء ولقاؤك حق وقولك حق والجنة حق والنار حق والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت ولا إله غيرك. சரியா? இது வந்து நான் ஓதும் போது கொஞ்சம் நிப்பாட்டி ஓதுனதுனால உங்களுக்கு பெரிதாக தெரியலாம். ஆனால் இது ரொம்ப ஒரு சிறிய துவா தான். ரொம்ப வேகமாக நீங்கள் தொடர்ச்சியாக இதை ஓதி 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 வந்துட்டீங்கன்னு சொன்னால் இதை ஓதி முடிக்க ஒரு ரெண்டு நிமிஷம் கூட என்ன செய்யாது, ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு சிறிய துவா தான், ஆனால் ரொம்ப அற்புதமான துவா. இப்போ நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வழிமுறையில் ஓதுறேன், நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம லகல் ஹம்து அந்த கய்யுமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலகல் ஹம்து அன்த நூருஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலகல் ஹம்து அன்த முல்குஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலகல் ஹம்து அன்தல் ஹக்கு வலிகாஉக ஹக்கு வகௌலுக ஹக்கு வல்ஜன்னத்து ஹக்கு வன்னாரு ஹக்குன் வன்னபியூன ஹக்குன் ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت ولا إله غيرك. ரொம்ப சின்ன துவாவாக இருக்குது இல்லையா? இப்போ திரும்ப ஒரு முறையும் நான் என்ன செஞ்சிடறேன், உங்களுக்கு ஓதி காமிச்சிடுறேன், நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அந்த கையுமுஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த நூறு சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்த முல்குஸ் சமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின்ன வலக்கல் ஹம்து அந்தல் ஹக்கு வலிகாஉக ஹக்கு வகௌலுக ஹக்கு வல் ஜன்னத்து ஹக்கு வன்னாரு ஹக்கு والنبيون حق ومحمد صلى الله عليه وسلم حق والساعة حق. اللهم لك أسلمت وبك آمنت وعليك توكلت وإليك أنبت وبك خاصمت وإليك حاكمت فاغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت ولا إله غيرك. அப்போ நான் வந்து ஒரு மூணு வாட்டி நான் உங்களுக்கு சொன்னதுக்கே மொத்தத்தில் ஒரு பத்து நிமிடம் தான் என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு. அப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேகமாக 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 படித்து மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஒரு இலகுவான முறையில் உங்களால் இதை சொல்லிட முடியும். சரி, இதற்கான அர்த்தம் என்ன பாருங்க. அல்லாஹும்ம எனது இறைவா, லக்கல் ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானது. லக்க உனக்கே, அல் ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானது. அந்த நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? கையுமு சமாவாத்தி வானத்தை நிலைநாட்டியவன், வல் அர்லி பூமியை நிலைநாட்டியவன், ஒமன் ஃபீஹின்ன இன்னும் அந்த வானத்திலும் பூமியிலும் என்னவெல்லாம் இருக்கிறதோ வல்ல ரஹ்மானே அனைத்தையும் நீந்தான் நிலைநாட்டியவன். என்னையும் இந்த உலகத்தில் நீந்தான் நிலைநாட்டியவன், என்னை மறுமையிலும் நிலைநாட்டப் போறவனும் நீந்தான், எனது அமல்களை நிலைநாட்டியவன் நீதான், எனக்கு மறுமையில் சொர்க்கத்தை நிலைநாட்டப் போவதும் நீந்தான். என்னை நிலையாக ஒரு நிர நிரந்தரமாக நல்ல அமலை செய்யக்கூடியவனாக நீ ஆக்கி வைங்கிற மாதிரி ஒரு உள்ளர்த்தம் பொதிந்ததாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க. அடுத்து வ இன்னும் லக உனக்கே சொந்தம், அல் ஹம்து புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம். அந்த நீ யார் தெரியுமா? அந்த நீதான் நூறு சமாவாத்தி வானத்தின் ஒளியாக இருக்கின்றாய். வல் அர்தி பூமியின் ஒளியாக இருக்கின்றாய். ஒமன் ஃபீஹின்ன இன்னும் அந்த வானத்திலும் பூமியிலும் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்திற்கும் நீயே ஒளியாக இருக்கின்றாய். ரப்பே ரஹ்மானே, என்னுடைய வாழ்க்கையை ஒளிமயமாக்கிவிடு, என்னுடைய அமலை ஒளிமயமாக்கிவிடு, என்னுடைய எல்லா காரியங்களையும் நீ ஒளிமயமாக்கிவிடு, என்னுடைய கபரை நீ ஒளிமயமாக்கிவிடு என்கின்ற உள்ளர்த்தம் கொண்டதாக இது இருக்கிறது. வார்த்தைக்கு வார்த்தைக்கு நான் சொல்லி சொல்வது அதற்கான அர்த்தம், அதனுடைய அந்தரங்க அர்த்தம் என்பது நான் பின்னால் சொல்லக்கூடிய எனக்கு ஆக்கிவிடு எனக்கு ஆக்கிவிடு என்று சொல்வதெல்லாம் அதனுடைய அந்தரங்க அர்த்தமாக இருக்கிறது. பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து சொல்றோம், என்ன சொல்றோம்? ஆ அடுத்து வலக்கல் ஹம்து வ இன்னும் லக்கல் ஹம்து, இறைவா புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானதுதான். அந்த நீ யார் தெரியுமா? அந்த நீதான் முல்கு சமாவாத்தி வானத்தின் ஆட்சியாளனாக இருக்கின்றாய். வல் அர்தி பூமியின் ஆட்சியாளனாக மன்னனாக நீ இருக்கின்றாய். ஒமன் ஃபீஹின்ன இன்னும் அந்த வானத்திலும் பூமியிலும் எதெல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்திற்கும் ஆட்சி செய்பவன் நீயாகவே இருக்கின்றாய். உன்னுடைய ஆட்சிதான் நீதமானது. ரப்பே எனக்கு நீதத்தை நீ வழங்கிவிடு. அடுத்து பாருங்க, அடுத்து வலக்கல் ஹம்து இறைவா இன்னும் புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தமானது. அந்த ஹக்குன் நீ உண்மை, நீ இருக்கிறத யாரும் மறுக்க முடியாது, நீ உண்மை. நீ இந்த உலகத்தில் எதையெல்லாம் செய்ய சொன்னியோ அது எல்லாம் உண்மை. நீ இந்த உலகத்தில் எதையெல்லாம் விடச் சொன்னியோ அதெல்லாம் உண்மை. இந்த உலகத்தில் நீ எவையெல்லாம் செய்தால் என்ன நன்மை கிடைக்கும் என்று சொன்னாயோ அவையும் உண்மை. அப்படி பின்னாடி அது வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அல்லாஹ் உண்மைன்னு சொல்லிட்டாலே அல்லாஹ்வால் சொல்லப்பட்ட எல்லா காரியங்களும் உண்மைதான். அடுத்து பாருங்க, வலிகா உக ஹக்குன் வ இன்னும் லிகா உக உன்னை சந்திப்பது என்பது ஹக்குன் உண்மைதான். அல்லது லிகாவுக்கு இந்த இடத்துல பொருத்தம் அப்படிங்கிறது வச்சுக்கலாம். புரியுதுங்களா? லிகா அப்படின்னா சந்திப்புன்னு தான் அர்த்தம், நேரடி அர்த்தமாக கொடுக்குறதா இருந்தால் இந்த இடத்துல உன்னுடைய பொருத்தம் என்பது உண்மை. நீ மறுமையில் பொருந்தி கொண்டாதான் சொர்க்கம் போக முடியும் அப்படிங்கிறது உண்மை. வ கவுலுக்க இன்னும் உன்னுடைய சொல் ஹக்குன் உண்மை. அல்லாஹ்வுடைய சொல் என்றைக்குமே பொய்யாகாது இல்லையா? வல் ஜன்னத்து ஹக்குன் இன்னும் சொர்க்கம் என்பது உண்மை. ஒன் நாரு ஹக்குன் இன்னும் நரகம் என்பது உண்மை. ஒன் நபியூன ஹக்குன் இன்னும் நபிமார்கள் என்பவர்கள் உண்மையாளர்கள். வ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மை. வ ஸாஅத்து ஹக்குன் கியாமத் நாள் வரும் என்பது உண்மை. அல்லாஹும்ம எனது இறைவா, லக அஸ்லம் து லக உன்னை கொண்டுதான், அஸ்லம் து நான் நம்பிக்கை ஈமான் கொண்டுள்ளேன், நான் ஈமான் கொண்டுள்ளேன். வபிக ஆமன்து உன்னையே நான் நம்பியிருக்கின்றேன். வ அலைக்க தவக்கல் து உன் மீது அசைக்க முடியாத உறுதியான நம்பிக்கை கொள்கின்றேன். வ இலைக்க அனபுத்து உன் பக்கமே நான் மீளக்கூடியவனாக இருக்கின்றேன். வபிக ஹாசம் தூ என்னுடைய பொறுப்புகள் அனைத்தையும் உன்னிடத்திலே நான் ஒப்படைக்கின்றேன். வயிலேக்க ஹாக்கம் தூ, இன்னும் நீயே தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கின்றாய், உன்னுடைய தீர்ப்பையே நான் நம்பியிருக்கின்றேன். ஃபகுஃபிர்லி, எனது இறைவா என்னை மன்னித்து விடு. மா கத்தம் தூ, நான் முந்தி செய்த பாவங்களையும், ஒமா அஹர் தூ, இன்னும் பிந்தி செய்த பாவங்களையும் நீ மன்னித்து விடு. ஒமா அஸ்ரர் தூ, இன்னும் நான் பகிரங்கமாக செய்த பாவங்களையும் மன்னித்து விடு. ஒமா அலன் தூ, இன்னும் நான் மறைமுகமாக செய்த பாவங்களையும் மன்னித்து விடு. ஒமா அந்தா அலமு பிஹி மின்னி, எனது இறைவா என்னை விட என்னை நீதான் நன்றாக அறிந்தவனாக இருக்கின்றாய். அந்தல் முகத்திமு, நீ முந்தியவன். அந்தல் முஅஹிரு, இன்னும் நீ பிந்தியவன். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வேறு வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. வலா இலாஹ கைருக்க, உன்னை தவிர வேறு இறைவனும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை ரப்பே ரஹ்மானே என்று புனித அர்த்தங்கள் நிறைந்த இந்த துவாவை நாம் முழுமையாக மனனம் செய்து கொண்டோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நற்பாகியங்களை நாம் ஒவ்வொரு நாளும் உணர முடியும், ஒவ்வொரு நொடியும் உணர முடியும், ஒவ்வொரு தருணங்களிலும் நம்மால் உணர முடியும். நிச்சயமாக இதை நானும் மனனம் செய்து கொள்கின்றேன், நீங்களும் மறக்காமல் மனனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஹஜத்தை நிலைநாட்டக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹுவின் தூதர் சொல்லிக் கொடுத்த அனைத்து துவாக்களையும் மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் உன உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.